காலை வணக்கம் மாணவ கண்மணிகளே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் வகுப்பு ஒன்று, பாடம் தமிழ், தலைப்பு இரண்டு, விமானத்தில் பறக்கலாம், பகுதி நான்கு, ஈகார வரிசை. நம்ம இந்த பாடத்தில் ஈகார வரிசையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது ஈகார வரிசையில் உள்ள முதல் எழுத்து கீ. இப்போது அந்த எழுத்துக்குரிய பெயரை சொல்வேன், எழுத்தை அறிவேன். பெயரை சொல்லி அதுக்குரிய எழுத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இங்கே என்ன படம் கொடுத்துருக்காங்க? கீரி, கீரி, கீரி. இப்போது இதில் உள்ள ஈகார வரிசையில் உள்ள எழுத்து கீ. இப்போ இது என்னது? கீற்று, கீ இற்று, கீற்று. இப்போ இதில் ஈகார வரிசையில் உள்ள எழுத்து கீ. அடுத்தது இது என்ன எழுத்து? தீ. என்ன படம் கொடுத்துருக்காங்க? தீக்குச்சி. தீ இக் கு இச்சி, தீக்குச்சி. இப்போ ஈகார வரிசையில் உள்ள எழுத்து தீ. இது என்ன படம்? தீப்பெட்டி. தீ இப் பே it D, தீப்பெட்டி. ஈகார வரிசையில் உள்ள எழுத்து தீ. அடுத்து இது என்ன ப என்ன எழுத்து? சி. என்ன படம்? சீப்பு. சி இப்பு, சீப்பு. ஈகார வரிசையில் உள்ள எழுத்து சி. இது என்ன பழம்? சீத்தாப்பழம். சி தா இப் ப ழ இம், சீத்தாப்பழம். ஈகார வரிசையில் உள்ள எழுத்து சி. இது என்ன படம்? நீச்சல். என்ன எழுத்து? நீ. நீ இ ச இல், நீச்சல். ஈகார வரிசையில் உள்ள எழுத்து நீ. இது என்ன படம்? நீதிபதி. நீ தி ப தி, நீதிபதி. ஈகார வரிசையில் உள்ள எழுத்து நீ. அடுத்தது படமும் சொல்லும். படத்தை பார்த்து நம்ம அந்த சொல்லை என்ன பண்ண போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். இது என்ன படம்? கீரி. கீ ரி, கீரி. ஈகார வரிசையில் உள்ள எழுத்து கீ. அடுத்தது இது என்ன படம்? தீ. ஈகார வரிசையில் உள்ள எழுத்து தீ. அடுத்து இது என்ன படம்? பீரங்கி. பி ரா இங் கி, பீரங்கி. ஈகார வரிசையில் எழுத்து பி. இது என்ன படம்? ஜீரகம். சி ர ஹ இம், சீரகம். ஈகார வரிசையில் உள்ள எழுத்து சி. இது என்ன படம்? நீச்சல். நீ இ ச இல், நீச்சல். ஈகார வரிசையில் உள்ள எழுத்து நீ. அடுத்து இது என்ன படம்? மீன். மீ இன் மீன். ஈகார வரிசையில் உள்ள எழுத்து மீ.
இப்போது அந்த ஈகார வரிசையில் உள்ள எழுத்துக்களை நம்ம ஒரு ஒரு எழுத்தாக தெரிஞ்சுக்கலாமா? கி, நீ, சி, நீ, டி, நீ, தி, நீ, பி, மி, இ, ரி, லி, வி, லி, லி, ரி, நீ. மாணவர்களே, இப்போ இந்த ஈகார வரிசை எழுத்துக்களை ஒரு ஒரு எழுத்தாக நீங்கள் சொல்லி அடையாளம் கண்டுகொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த ஈகார வரிசை எழுத்துக்கள் எப்படி உருவானது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இக்கு கூட்டல் ஈ கீ, இங்கு கூட்டல் ஈ ஞீ, இச்சு கூட்டல் ஈ சி, இஞ்சு கூட்டல் ஈ ஞீ, இட்டு கூட்டல் ஈ டி, இன்னு கூட்டல் ஈ நீ, இத்து கூட்டல் ஈ தி, இந்து கூட்டல் ஈ நீ, இப்பு கூட்டல் ஈ பி, இம்மு கூட்டல் ஈ மீ, ஈ கூட்டல் ஈ ஈ, இரு கூட்டல் ஈ ரி, இல்லு கூட்டல் ஈ லீ, இவ்வு கூட்டல் ஈ வி, இள்ளு கூட்டல் ஈ ளி, இல் கூட்டல் ஈ லீ, இர் கூட்டல் ஈ ரி, இன் கூட்டல் ஈ நீ. எழுத்துக்களை கண்டுபிடிப்போம், வட்டமிடுவோம். இப்போ எழுத்துக்களை கண்டுபிடிச்சு வட்டமிடலாமா? இப்போ பாருங்க, இப்போ இங்கே என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? ரீ. இந்த ரீ எங்கே இருக்குது பாருங்க, இந்த படத்துக்குள்ளே தேடி பாருங்க, இங்கே இருக்குது ரீ. இந்த எழுத்தை வட்டமிட்டாச்சு. அடுத்தது ஈ. ஈ எங்கே இருக்குது பாருங்க, இந்த இங்கே இருக்குது. இந்த ஈயை வட்டமிட்டாச்சு. அடுத்து என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? மீ. மீ எங்கே இருக்குது தேடி பாருங்க, இங்கே இருக்குது மீ. அதை தேடி வட்டமிட்டாச்சு. அடுத்தது லீ எங்கே இருக்குது பாருங்க, இங்கே இருக்குது லீ, அதையும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? தீ. தீ எங்கே இருக்குது? இந்த பலூனுக்குள்ளே இருக்குது, அதையும் கண்டுபிடிச்சி வட்டமிட்டாச்சு. இந்த எழுத்துக்களை அடையாளம் கண்டு கொண்டு என்ன செய்யணும் மாணவர்களே? நீங்கள் வட்டமிட வேண்டும்.
அடுத்தது படிப்போம் இணைப்போம். இங்கே படங்கள் கொடுத்துருக்காங்க, அதற்குரிய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதை என்ன பண்ணணும்னா நீங்கள் படித்து பார்த்து அந்த தொடர்புடைய படத்தோடு அந்த வார்த்தைகளை இணைக்க வேண்டும். இப்போ படிங்க. நீ இச்ச இல் நீச்சல், அதுக்கு தொடர்புடைய படம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது, அதோட பொருத்திடுறோம். அடுத்தது மீ இன் மீன், அதுக்கு தொடர்புடைய படம் இங்கே இருக்குது, அதோட பொருத்திடுறோம். அடுத்தது கீரி கீரி, அதுக்கு தொடர்புடைய படம் இங்கே இருக்குது. அடுத்தது சி ர ஹ இம் சீரகம், அது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ அந்த வார்த்தைகளை அதுக்கு தொடர்புடைய படத்தோடு என்ன பண்ணணும்? நம்ம பொருத்தணும். நன்றி மாணவர்களே, அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.